மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் சார்ட் பகுப்பாய்வு. பணவீக்க அச்சங்கள் மற்றும் வர்த்தக கொள்கை நிச்சயமற்றம் சந்தைகளை அசைத்ததால் டோ எழுநூறு புள்ளிகள் வீழ்ச்சி. வியாழக்கிழமை அமெரிக்க பங்குகள் கடுமையான வீழ்ச்சியில் முடிந்தது. டோ ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் சராசரி எழுநூறு புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சியடைந்தது. அமெரிக்காவின் வர்த்தக கொள்கை மற்றும் மோசமடைந்து வரும் பணவீக்க நிலவரம் குறித்த புதிய கவலைகள் முதலீட்டாளர்களின் மனநிலையை கனமாக பாதித்தன. மார்ச் மாதத்திற்கான மிச்சிகன் பல்கலைக்கழகத்தின் இறுதி நுகர்வோர் மனநிலை வாசிப்பு பத்தொன்பது தொன்னூற்று மூன்றுக்கு பிறகு மிக உயர்ந்த நிலையில் நீண்டகால பணவீக்க எதிர்பார்ப்புகளை காட்டியது. இது சந்தைகளை மேலும் அசைத்தது. அழுத்தத்தை அதிகரிக்கும் விதமாக, ஃபெடரல் ரிசர்வின் விருப்பமான பணவீக்க அளவீடான core personal consumption expenditures P C E விலை குறியீடு பிப்ரவரியில் இரண்டு புள்ளி எட்டு சதவீதம் ஆண்டு வளர்ச்சியையும் மாதாந்திர பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதம் உயர்வையும் பதிவு செய்தது. இவை இரண்டும் எதிர்பார்ப்பை விட அதிகமாக இருந்தன. இந்த தரவுகள் பணவீக்கம் மேலும் நீடிக்கக்கூடியது என்ற கவலைகளை வலுப்படுத்தியது, ஃபெடின் வட்டி வழி மற்றும் கொள்கை நோக்குநிலையை சிக்கலாக்கியது. தொழில்நுட்ப நோக்கு தொடக்க விலை ஓபி நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று ஐம்பத்தேழு. நடுநிலை விலை எம்எல்பி நாற்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து. பிவட் இரண்டு ஆதரவு நாற்பத்தோராயிரத்து அறுபத்தி நான்கு. வியாழக்கிழமை முடிவு குறிப்பு நிலை நாற்பத்தோராயிரத்து ஐநூற்று ஒன்று. குறியீடு கணிசமாக குறைவாக திறப்பதால் இன்றைய கவனம் டோ முக்கிய தொழில்நுட்ப நிலைகளை மீண்டும் பெற முடியுமா என்பதில் உள்ளது. ஓபி நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று ஐம்பத்தேழு அமர்விற்கான முக்கிய வாசலை குறிக்கிறது. க்கு கீழே தொடர்ச்சியான பலவீனம் குறியீட்டை அடுத்த ஆதரவு நிலையான பிவட் இரண்டு நாற்பத்தோராயிரத்து அறுபத்தி நான்கு நோக்கி தள்ளக்கூடும். க்கு மேலே வியாழக்கிழமை முடிவான நாற்பத்தோராயிரத்து ஐநூற்று ஒன்று நோக்கி மீட்பு சாத்தியமாகும், குறிப்பாக காலை உந்துதல் அமர்வு முழுவதும் கட்டமைக்கப்பட்டால். சுவாரஸ்யமாக, கேஎஸ்ஐ பச்சை நிறத்தில் தொடர்கிறது, இது நிறுவன வாங்கும் ஆர்வத்தை சைகை செய்கிறது. அதே நேரத்தில் கேசிஎக்ஸ் நீல நிறத்தில் தொடர்ந்து ஒளிர்கிறது, இது சில்லறை பங்கேற்பாளர்கள் இன்னும் விற்பனை முறையில் உள்ளனர் என்பதை குறிக்கிறது.
இந்த மாறுபாடு சேகரிப்பு நடந்து கொண்டிருக்கலாம் என்பதை குறிக்கிறது, இருப்பினும் சில்லறை நம்பிக்கையின்மை தொடர்கிறது. தகவல் தெளிவு: மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.